வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை, குரு மா அப்பன் அவர்கள் அருளார். சீடராகிய லட்சுமராசு. இன்னைக்கு காய்ச்சலுன்னு ஒண்ணு வருது பல வகையில. சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, காய்ச்சல் அறுபத்தி நாலு வகைன்னு புத்தகத்துல எழுதி வச்சிருக்கு. நம்ம குருவும் சொல்லியிருக்காரு. இந்த காய்ச்சலுக்குன்னு நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பல முறை. அதுல ஒரு முறை ஒரே ஒரு வில்வ இலை, அதே அளவுக்கு பப்பாளி இலை, மூணு வேப்ப இலை, அஞ்சு துளசி இலை, புளியார இலை பத்து, ஏழு கிராம்பு, ஏழு குருமிளகு, கொஞ்சம் கடுக்காய் தோல், மலக்கட்டு இருந்தால் உடச்சிரு, வாய் இருந்தாலும் புண்ணு இருந்தாலும் ஆத்து. எல்லாம் தட்டி பிச்சு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நல்லா கொதிக்க வச்சு சுண்டின பிறகு தேவைப்பட்டா நாட்டு சக்கரை போடலாம், கொஞ்சம் போடலாம். நல்லா வடிச்சு கொஞ்சம் ஜூடா உங்க நாள் குடிக்க முடிகிற அளவுக்கு ஜூடா சாப்பிட்டுக்கோணும். காலை மாலை உணவோ கஞ்சி மட்டும்தான் சாப்பிடணும். கஞ்சியில லேசா ஒரு உப்பு இருக்கலாம், அதை அதை நீங்க சாப்பிடலாம். அன்னைக்கு காய்ச்சல் வந்தா தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது, குளிக்கிறது, எங்கேயும் போகக்கூடாது, ஓய்வு தான் முக்கியம். ஏன்னா உள்ள எல்லாம் வெந்து போய் ஆவி மாற வரும், கை காலெல்லாம் ஆவி மாறும், எல்லாம் கண்ணே திறக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இதை உபயோகிங்க. கஞ்சி எப்போ எத்தனை நாளுக்கு? ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு இப்படி. ரெண்டாவது நாள் நல்லா பசி ஆகும். பசியான துவரம் பருப்பு இருத்த தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த காய்ச்சல் நீங்கிற வரைக்கும் தலைக்கு எண்ணெயோ குளியலோ ஆகாது. எந்த வேலைக்கும் போகாம கொஞ்சம் வீட்டில் இருக்கிறது நல்லது. கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.